ஒன்ராறியோ மாகாண அரசானது தற்போது ஒரு மோசமான ஒரு திட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றது. ஏற்கனவே இதற்கு முதல் வெளியாகிய செய்தியிலே ஒரு முக்கியமான விடயத்தை நான் தெரிவித்திருந்தேன். அது சொல்லிக்கொண்டு போய் ஒரு பாயிண்ட்ஸாவே வந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, கார் முதல் கஞ்சா வரை அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு டேர்ம் ஒன்று சொல்லியிருந்தேன். என்னென்ன விதத்தில எல்லாம் வருமானத்தை அதிகரிக்க முடியுமோ அத்தனை விதத்திலையும் வருமானத்தை அதிகரிப்பதற்கு அவர்கள் முடிவெடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த அடிப்படையில அந்த கார் முதல் கஞ்சா வரையில அந்த கஞ்சா வரை அது சும்மா ஒரு ஃப்ளோவில் சொன்ன விஷயம் இல்லை. ஒன்டாரியோ குரோன் எனப்படுகின்ற பெயர்ல ஒரு திட்டம் ஒன்றை அவர்கள் கொண்டு வரவிருக்கின்றார்கள். அதாவது ஒன்டாரியோவிலே வளர்ந்தது என்கின்ற அடிப்படையிலே ஒன்டாரியோவிலே உற்பத்தி செய்யப்படுகின்ற கஞ்சா பொருட்களுக்கு வந்து எழுபத்தி ஐந்து சதவிகித வரியை விலக்கு அளிப்பதற்கு மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அரசு முடிவெடுத்திருக்கின்றது. இது நிச்சயமாக அங்கே பரவிக்கொண்டிருக்கின்ற ஒரு மோசமான ஆபத்தான சூழ்நிலை. அதாவது பொதுமக்களினுடைய பாதுகாப்பே கேள்விக்குறிக்குள்ளாகி கொண்டிருக்கின்றது. அதிக அளவில் வன்முறைகள் இருக்கின்றது. இதற்கு முக்கிய காரணமாக இந்த கஞ்சாவினுடைய பரவல் இருக்கின்றது என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அதனுடைய பாவனை இருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலே வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்துகின்ற வகையிலே விளம்பரங்களை கூட செய்வதற்கு, அதாவது நேரடியான விளம்பரங்கள் எல்லாம் மறைமுகமாக அந்தந்த விற்பனை தளங்களிலே இன்டீரியர்ஸை மாற்றுவதாக இருக்கலாம். வாடிக்கையாளரை கவரக்கூடிய புதிய நடைமுறைகளை செய்வதற்கு சில கட்டுப்பாடுகள் கூட தளர்த்தப்படும் என்பது நிதிநிலை அறிக்கையின் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஸோ நிச்சயமாக இது ஒரு மோசமான முன்னுதாரணமாக பார்க்கப்படும். கனடாவினுடைய இந்த அளவுக்கு ஒரு பாதகமான ஒரு சூழல் அல்லது ஆபத்தான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. முழுக்க முழுக்க பாதுகாப்பு கேள்விக்குறிக்குள்ளாகின ஒரு சூழல் அங்கே இருக்கின்றது என்பது பொதுமக்களினுடைய கருத்தாக இருக்குது. ஸோ அதுக்கு மிக முக்கிய காரணம் இந்த போதைப் பொருள் பழக்கம். அதை மீண்டும் ஊக்குவிக்கின்ற வகையிலே ஒரு திட்டத்தை இவர்கள் கொண்டு வரப்போகிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அது கட்டுப்படுத்த வேண்டிய அல்லது எதிர்க்க வேண்டிய, எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டிய ஒரு விடயமாக இருக்கும் என்பதுதான் இந்த போதைப் பொருட்களுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடுபவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக மைக்ரோ ப்ரூவரிஸ், அதே போல மதுபான உற்பத்தி ஆலைகள், சைடர் மற்றும் ரெடி டு ட்ரிங்க் கொக்டைல்ஸ் எனப்படுகின்ற வகையிலான கொக்டைல்கள், இந்த உற்பத்தியாளர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நூறு மில்லியன் டாலர்ஸ் வரைக்கும் வரிச்சலுகை வழங்குவதற்கு முடிவெடுத்திருக்கிறார்களாம். இது ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதியிலிருந்து அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நேயர்களே, நிச்சயமாக இது சாதகமான அனுகூலமான விடயங்களை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தாது. மறைமுகமாக ஒரு வளர்ந்த அறிவார்ந்த மக்கள் இருக்கின்ற ஜனத்தொகையில் இருக்கின்ற ஒரு நாட்டிலே இப்படியான ஒரு நடவடிக்கையை அவர்கள் முன்னெடுப்பது என்பது நிச்சயமாக மிகவும் பாதகமான, அது மெக்சிகோ மெக்சிகோ போன்ற நிலைக்கு கொண்டு சென்று விட்டுவிடும். இப்ப கனடாவுக்கும் அமெரிக்கோ அமெரிக்காவுக்குமான வர்த்தக போருக்கு வந்து அடிப்படையாக ட்ரம்ப் கூறுகின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு கனடாவுக்குள்ள இருந்துதான் மோசமான ஆபத்தான போதைப் பொருட்கள் அமெரிக்காவுக்கு வருகுது அப்படின்னு சொல்லி அதை மெய்ப்பிப்பது போல இருக்கின்றது இதற்கு இவர்கள் கொடுக்கின்ற வரவேற்பு. ஏறக்குறைய இதுல வந்து நானூறு மில்லியன் டாலர்ஸ் இவர்களுக்கு வருமானம் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நேயர்களே. இதை வந்து மாகாணத்தினுடைய சுகாதாரம், கல்வி, நெடுஞ்சாலைகள் போன்ற முக்கிய துறைகளுக்கு முதலிடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அப்போ இவங்க வந்து இதை சட்டபூர்வமா ஆதரிக்கும் போது இது வந்து கிட்டத்தட்ட கனடாவை வந்து இது ஒரு உற்பத்தி மையமாக, போதைப் பொருட்களுக்கான அல்லது கஞ்சாவுக்கான உற்பத்தி மையமாகவே மாற்றிவிடும். அப்ப இது நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலை அங்கே ஏற்படுத்தாது. ஒன்டாரியோவில் எடுக்கப்பட போகின்ற இந்த புதிய மாற்றம் பற்றிய உங்களுடைய ஆதரவு நிலைப்பாடுகள் அல்லது எதிர்ப்பு நிலைப்பாடுகள் அல்லது உங்களுடைய கருத்துக்களை நேயர்கள் நிச்சயமாக கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம். மேலும் கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள். அதே போல நம்முடைய கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான ஒரு தனித்தளமும் இருக்கின்றது, கனேடியன் ஜாப்ஸ் தமிழ் என்கின்ற பெயரிலே. விரும்பினால் அதையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல கனேடிய வேலை வாய்ப்புகளுக்கான தனி வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்கின்றது. ஸோ தேவைப்படுபவர்கள் அந்த இணைப்புகளை கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் அதே போல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கின்றேன். பயன்படுத்த விரும்புபவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.